அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய கருத்துக்கள் இப்போது அதிகமாக மக்கள் மத்தியிலே பகிரப்பட்டு வருகின்றது. அது யாராலும் மறுத்துவிட முடியாது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்தியாவுடைய அழைப்பின் பேரிலே அவர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். அங்கே மிக முக்கியமான அதிகாரிகளை எல்லாம் அவர் சந்தித்துவிட்டு 5 நாள் பயணத்தின் பின்னர் இலங்கை வந்திருந்த அவர் இப்போது அவருடைய அரசியல் பயணமானது மிக தீவிரமாக இருக்கின்றது. யாரும் மறுத்துவிட முடியாது. இப்போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்கின்ற போது அவர் கருத்து தெரிவித்த விடயமானது இப்போது அதிகமாக மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழ் மக்களை, தமிழ் சிங்கள மக்களை எப்படி ஒற்றுமையாக இந்த நாட்டிற்குள்ளே வாழ வைப்பது, அதே போன்று எப்படியான அரசியல் தீர்வை வழங்கப் போகின்றேன் என்று பலதரப்பட்ட விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம்னு பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், அனுரகுமார திசாநாயக்க யார் என்று எல்லோருக்குமே தெரியும். JVP என்று சொல்லப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தான் இப்போது இந்த குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் விடயத்திலே அதிகம் அல்லது அதிகமாக எல்லோராலும் பேசப்படுகின்ற நபராக மாறியிருக்கின்றார். தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே பல இளைஞர்களுடைய ஆதரவு இவருக்கு இருக்கின்றது. பல தொழிற்சங்கங்கள் இவருக்கு கீழே இருக்கின்றது என்றால் அதை யாரும் மறுத்துவிட முடியாது. அது மாத்திரமல்லாமல் இந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய இந்த ஆட்சி கவிழ்ப்பிலே மிக முக்கியமான பங்குதாரராக இருந்தவரும் இந்த JVPயை சேர்ந்த இந்த அனுரகுமார திசாநாயக்கவும் அவர்களுடைய சகாக்களும் தான். எனவே அவர் அதிலே இருந்த இளைஞர்கள் பலர் JVP சார்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது அடுத்த கட்ட நகர்வு என்று பார்க்கின்ற போது இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது துரிதமாக செயற்பட்டு வருகின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவிடம் சண்டே டைம்ஸ் என்ற பத்திரிகையானது பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. இதன் அடிப்படையிலே அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட கருத்துக்களிலே குறிப்பாக இலங்கையிலே இந்த இனப்பிரச்சனை இருக்கிறது. இந்த இனப்பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலே இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த இனப்பிரச்சனை தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் தான் நாடு பிளவுபட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றது என்று எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவிடம் பல கேள்விகளை கேட்கின்ற போது இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தமிழ் மக்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும், எப்படியான திட்டங்கள் மூலம் நாட்டை கட்டியெழுப்பலாம் என்று அவரிடம் கேட்கின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முதலாவதாக இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பதனூடாகத்தான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த கட்டமாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கான உரிமையை வழங்குவதனூடாக இந்த நாட்டை கட்டியெழுப்புதல், அத்தோடு தமிழ் மக்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவதன் மூலம் ஒன்றிணைந்த நாட்டை, அதாவது தமிழர்கள் சிங்களவர்கள் என்று இல்லாது ஒன்றிணைந்த நாட்டை உருவாக்குவதன் மூலமே இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை, கல்வியை, இந்த நாட்டினுடைய அத்தனை துறைகளையும் மீட்டெடுக்க முடியும் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது எப்படியான தீர்வு திட்டத்தை தமிழர்களுக்கு கொடுக்க போகின்றீர்கள் என்று கேட்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, பல காலமாக இலங்கையிலே இடம்பெறுகின்ற அரசியல் அல்லது அரசியலுக்கு அந்த ஆட்சியாளர்கள் எல்லோருமே நடத்துகின்ற அரசியல் என்பது ஒரு இனத்தின் மீது இன்னொரு இனத்தை முரண்படச் செய்கின்ற விதமாகத்தான் அவர்களுடைய வெற்றி வாகையை சூடிக்கொள்கின்றார்கள். அதாவது ஒரு இனத்தை தூண்டிவிட்டு இன்னொரு இனத்தின் மீது இடம்பெறுகின்ற அந்த ஆக்கிரமிப்புகள் ஊடாகத்தான் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அந்த தூண்டி விடுகின்றவர்கள் தான் வெற்றி அடைகின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயம்தான் 83ஆம் ஆண்டு காலம் தொட்டு இன்று வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு கோட்டாபய ராஜபக்சவை உதாரணம் காட்டியிருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்ச இந்த 2019ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருகின்ற போது முஸ்லிம் மக்களை எதிராக, சிங்கள மக்களை முஸ்லிம் மக்களுக்கு எதிராக திருப்பி விட்டுத்தான் இந்த ஆட்சியை பிடித்திருந்தார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த ஒரு இனத்தை தாக்கி அல்லது ஒரு இனத்தின் மீது முரண்படுவதன் மூலம் தங்களுடைய அரசியலை நிர்ணயித்துக் கொள்கின்ற தன்மையை இல்லாது ஒழிப்பேன். அது மாத்திரமல்லாமல் இதுவரை காலமும் புரையோடி போய் கிடக்கின்ற இந்த இனப்பிரச்சினை, தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான இந்த இனப்பிரச்சினையை அடியோடு ஒழிக்கும் வரையில் தான் ஓய மாட்டேன். அதை முற்றாக அடியோடு ஒழித்து ஒன்றான தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு தான் தயாராக இருப்பதாக anura kumara dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களுடைய இன, கலாச்சார, மத ரீதியான சுதந்திரத்தை தமிழ் மக்களுக்கு அது ரீதியான அத்தனை விடயங்களையும் தமிழர்களுக்கு தேவையான அத்தனை உரிமைகளையும் தான் வழங்குவேன் என்ற அடிப்படையிலே anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அவர் இன்னும் பல கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். இரண்டு விதத்தின் அடிப்படையிலே இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வை காணலாம். ஒன்று, இந்த அரசியல் ரீதியான, குறிப்பாக இந்த இனப்பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்ற விடயம் அரசியல் ரீதியான பிரச்சனை. இந்த அரசியல் ரீதியான தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான தீர்வுகளை தான் பெற்றுக் கொடுப்பதனூடாகவும் தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதனூடாக இலங்கை நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அவர் இந்த குறிப்பாக இன்றும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னவென்று பார்க்கின்ற போது புறந்தள்ளப்படுகின்றார்கள். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் ஒன்றாக வாழ்கின்ற நாட்டை உருவாக்குவதன் மூலம் நாட்டை கட்டியெழுப்பலாம் என்று பலதரப்பட்ட விடயங்களை ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். அதோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நீங்கள் எதிர்க்கின்றீர்களா என்ற ஒரு கேள்வி கேட்கின்ற போது 13வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆனால் அதாவது இந்த மாகாண சபைகள் மூலமாகத்தான் தமிழர்களுக்கான இந்த நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக இல்லை. ஆனாலும் தமிழர்களுடைய அதி உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இந்த மாகாண சபைகள் தேவைப்படுகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள் அதைத்தான் எதிர்பார்ப்பதாகவும் anura kumara dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தமிழ் மக்கள் என்றுமே இந்த மாகாண சபைதான் எங்களுடைய தீர்வு என்று என்றுமே குறிப்பிட்டதில்லை. அதை அவர் இப்படியாக குறிப்பிடுகின்றார். அதாவது தமிழ் மக்களுடைய அதி உச்சபட்ச தீர்வாக மாகாண சபையை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில். எனவே இந்த மாகாண சபையின் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய தீர்வை அவர்கள் எட்டிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் தன்னுடைய இலக்கு என்னவென்று பார்க்கின்ற போது மாகாண சபைகள் தமிழ் மக்கள் எதிர்பார்த்தால் அது இருந்துவிட்டு போகட்டும், நாங்கள் கூட மாகாண சபையிலே மாகாண சபை தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அதைவிட ஒரு பெரிய தீர்வு திட்டம் தான் தமிழ் மக்களை ஒன்றிணைப்பதற்கான சரியான வழி என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் என்ன தீர்வு திட்டம் என்பதை குறிப்பிடவில்லை. எனவே இப்போது இந்த ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலே இப்போது அதிகமான எல்லோர் மனங்களிலும் இடம் பிடித்தவர்களாக இருவரை சொல்லிக் கொள்ளலாம். ஒருவர் ரணில் விக்ரமசிங்கே, இன்னொருவர் அனுரகுமார திசாநாயக்க. எனவே இந்த இரண்டு பேருக்கு இடையிலான போட்டித்தன்மையிலே அதுவும் இந்த அனுரகுமார திசாநாயக்க அதிகமாக எங்கால் எந்த பக்கம் மினக்கெடுகின்றார் என்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய வாக்குகளை அதிகம் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அதிகமாக தன்னுடைய நேரத்தை செலவிடுகின்றார். இது யாராலும் மறுத்துவிட முடியாது. இப்போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட ஸ்வீடனுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அதற்கு முன்னர் கனடாவுக்கு சென்றிருந்தார். அங்கெல்லாம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே பல அமைப்புகளையும் சந்திப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த அனுரகுமார திசாநாயக்க இப்போது துரிதமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இதிலும் தமிழ் மக்களுடைய வாக்கை கவருவதற்கான அதிகமான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார். ஆனால் அவர் தமிழ் மக்களுடைய அதி உச்சபட்ச தீர்வை கொடுப்பேன் என்று சொல்கின்றார். எப்படியான தீர்வு என்று தெரியவில்லை. அவர் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளையும் விட ஒரு பெரிய தீர்வு திட்டம் என்றுதான் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அது எப்படி என்று தெரியவில்லை. அடுத்ததாக தமிழ் மக்களுடைய இந்த அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதனூடாக, அவர்களுக்கு தேவையான விடயங்களை கொடுப்பதனூடாக தமிழ் மக்களை ஒருங்கிணைத்தல், இந்த நாடு என்ற அடிப்படையில் ஒருங்கிணைத்தல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை பற்றி அவரிடம் கேட்கின்ற போது தங்களுடைய கட்சியானது இதுவரை, அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை உருவாக்கப்பட்ட 1978ஆம் ஆண்டு JR Jayewardene அவர்களால் தான் அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை உள்ளே கொண்டு வரப்பட்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை. அப்படி இருக்கின்ற போது அந்த முறைமை அந்த காலம் தொட்டே தாங்கள் எதிர்த்து வருவதாகவும் இன்றும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றோம். இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதுதான் தங்களுடைய திட்டம் என்றும், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முற்றாக ஒழித்து பாராளுமன்றத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. எனவே இவருடைய இந்த திட்டங்கள் பலவாறு பேசப்படுகின்றது. தென்னிலங்கை சார்ந்தும் பேசப்படுகின்றது, தமிழ் மக்கள் மத்தியிலும் பேசப்படுகின்றது. ஆனால் இவர் மீது தமிழ் மக்கள் வைக்கின்ற ஒரு விமர்சனம் என்னவென்று பார்க்கின்ற போது, தீர்வு திட்டத்தை வழங்குவேன், தமிழ் மக்களுக்கு கொடுப்பேன், அது செய்வேன் இது செய்வேன் என்று சொல்கின்றார். எப்படியான தீர்வு திட்டம் என்பதை திட்டவட்டமாக அவர் குறிப்பிடவில்லை என்பதுதான் தமிழ் மக்கள் இவர் மீது அதிகமாக வைக்கின்ற விமர்சனமாக இருக்கின்றது. இதனால் தான் இப்போது எல்லா ஆட்சியாளர்கள் மீதும் இருக்கின்ற விரக்தியின் காரணமாக இப்போது தமிழ் மக்கள் பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளரை இறக்குவதற்கு கூட தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எனவே இந்த அனுரகுமார திசாநாயக்க இப்போது துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ் வாக்குகளை பெறுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதும் தெரியும். ஆனால் அவர் இந்த தமிழ் மக்களுக்கு எப்படியான தீர்வு திட்டம் என்பதை வரைவோடு, அதாவது திட்ட வரைவோடு குறிப்பிடுகின்ற போது நன்கு புரியும். எனவே அதை நன்கு உணர்ந்து செயற்படுவாராக இருந்தால் ஒருவேளை தமிழ் மக்களுடைய ஆதரவு அவருக்கு செல்லலாம். அல்லது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம், அதாவது இதுவரை காலமும் எதை நாங்கள் செய்து ஒன்றும் கிடைக்கவில்லையே என்ற விரக்தியிலே நாங்கள் இப்போதும் அவர்களுக்கு வாக்களிப்பதை விட எங்களுடைய நிலைப்பாட்டை உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று பொது வேட்பாளர் இறக்குவதற்கு தமிழ் மக்கள் இப்போது தயாராக இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நன்கு புரிந்து கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.